Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னுடனே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். இங்க என்ன நடக்குது? அடிமை பெண்ணாகிய ஆகார் சாராள் வந்து அவங்க மிகவும் கடினமாய் நடத்தினபடினால அவங்களோடு இருக்க முடியாம என்ன செய்றாங்க, வனாந்திரத்தை நோக்கி ஓடி போறாங்க. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். பிரியமானவர்களை, விசாரிப்பதற்கும் நம்மளை காண்பதற்கும் நம்மளை காண்கிற தேவன் ஒருத்தர் உண்டு. நம்மளுடைய வாழ்க்கையில எந்தெந்த பகுதிகள்ல யாருக்குமே தெரியாது, யாராலையுமே அதை புரிந்து கொள்ள முடியாது, யாருமே அந்த பகுதிகளை நாம் பார்க்கவே இல்லை, காணவே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அந்தந்த பகுதிகளெல்லாம் காண்கிற தேவன் ஒருவர் உண்டு. பிரியமானவர்களே, அன்றைக்கு இந்த அடிமை பெண்ணாகிய ஆகாரை காண்கிற தேவன் இருந்தார் அல்லவா? யாருக்கும் தெரியாது அவங்க போனது. ஆனா எங்கிருந்து வர, எங்க போற அப்படின்னு என்ன செய்றாங்க, கர்த்தருடைய தூதன் ஆனவர் கேக்குறாங்க. பிரியமானவர்களே, அந்த ஒரு தடவை மாத்திரமல்ல, திரும்ப அவங்க சொல்லி அனுப்புறாங்க, நீ திரும்ப போ, உன் நாச்சியாரிடத்துக்கே நீ திரும்ப போ, நான் உனக்கு உன்னோட ஜாதியை, உன்னிடத்தில் பிறக்கிற உன் ஜாதியை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன், அவன் ஆசீர்வாதமா இருப்பான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாங்க. திரும்பவுமாக அவங்க வாராங்க. திரும்பவும் அவங்க இஸ்மவேல் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களால அங்க இருக்க முடியல, அதனால திரும்பவும் வனாந்தரத்துக்கு நேராக வாராங்க. அங்கேயும் என்ன செய்றார், திரும்பவும் ஆண்டவர் என்ன செய்றார், பேசுகிறார். அங்க இஸ்மவேல் அங்க கிட்ட இருந்த தண்ணி எல்லாம் செலவழிந்து போயிடுச்சு, வேற தண்ணி இல்ல. பிள்ளை உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிற நேரத்துல ஒரு அம்பு எரிகிற தூரத்துல பிள்ளைய போட்டு விட்டுட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி ஆகார் என்ன செஞ்சிருந்தாங்க, முகங்குப்புற விழுந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்பொழுதும் ஒரு தேவதூதனானவர் வந்து ஆகாரை பலப்படுத்தி, கவலைப்படாத, பிள்ளை இருக்கிற இடத்துல பிள்ளையின் சத்தத்தை தேவனானவர் என்ன செஞ்சார், கேட்டார், தேவன் கேட்டார் என்று சொல்லி ஆகாரை தைரியப்படுத்தினாங்க. அங்க ஒரு நீரூற்றை காண்பித்தாங்க வனாந்திரத்துல. பிரியமானவர்களை, இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில காண முடியாத, மனிதர்களால புரிந்து கொள்ள முடியாத இடங்கள் சில உண்டு. அவர்களெல்லாம் நம் தேவன் காண்கிறவராய் இருக்கிறாரா? இன்னும் கூட நம்ம லைஃப்ல நம்மளை என்கரேஜ் பண்றதுக்கு, நீ எழும்பி போ, நீ இன்னும் போ, நான் உன் கூட இருக்கோம், உன்னை நாங்க ஒரு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லுகிறதுக்கு நமக்கு மனிதர்கள் இல்லாம இருக்கலாம், நம்மளை சேர பண்றதுக்கு மனிதர்கள் இல்லாம இருக்கலாம். ஆனா தேவ தூதர்கள் உண்டு. பிரியமானவர்களை, தேவனால் அனுப்பப்பட்ட நமக்கு பணிவிடை செய்வதற்கென்றே தேவ தூதனை தேவன் நியமித்திருக்கிறார். பாருங்களேன், அன்றைக்கும் அப்படிதான் தானியேலை சிங்க கெபியிலே போடும் பொழுது தேவனானவர் தேவ தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை என்ன செய்தாராம்? அடைத்து போட்டாராம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டாராம். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நமக்கு எதிரான காரியங்களை தேவன் இப்படிதான் செய்வார். நமக்கென்று பணிவிடை ஊழியர்களாகிய தேவ தூதர்கள் உண்டு. அவர்களை கொண்டு அப்படியே அந்த எதிரான காரியத்தை எல்லாம் அடைத்து போடுவார். பாருங்களேன். இன்னும் கூட அப்பொழுது யோசுவா 7ஆம் அதிகாரம் 10வது வசனம், அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன என்று சொல்லி கேட்கிறார். பிரியமானவர்களே, ஆயி பட்டணத்தார் இஸ்ரவேலை முறியடிக்கும் பொழுது யோசுவா இப்படிதான் முகம் குப்புற விழுந்து அழுது கொண்டிருந்தார். ஒரு தோல்வியை சந்தித்த நேரம். அந்த நேரத்திலே தேவன் வந்து இடைப்படுகிறார். பாருங்களேன், எழுந்திரு, நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி அதே ஆயி பட்டணத்தின் மேல திரும்ப இஸ்ரவேலுக்கு ஒரு வெற்றி கொடுக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில தோல்வியின் மூலமாக நம்மளை என்கரேஜ் பண்றதுக்கு, திரும்ப நம்மளை தட்டி கொடுப்பதற்கு வேற மனிதர்கள் இல்லாம இருக்கலாம். ஆனால் தேவன் உண்டு. நம்மை காண்கிற ஒரு தேவன் உண்டு. பிரியமானவர்களே, அன்றைக்கும் கூட இப்படிதான் 40 நாள் ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு இயேசு கிறிஸ்துவானவர் அழைத்து செல்லப்பட்டு சோதிக்கப்பட்டார் பிசாசினாலே. அந்த 40 நாட்கள் முடிந்ததுக்கு பின்பதாக தேவ மத்தேயு 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். 40 நாள் உபவாசத்தை முடிச்சு விட்டு ஆண்டவர் பலவீனமாக இருந்திருப்பார் இல்லையா, டயர்டா இருந்திருக்கும். அப்ப தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்களாம். இன்றைக்கும் நாம் சோதிக்கப்படுகிற காலங்கள்ல சோதனையின் மூலமாக நமக்கு வருகிற அந்த சோர்வை நமக்கு என்ன செய்யறது, பலப்படுத்துறதுக்கு தேவ தூதர்களை தேவன் அனுப்புகிறார். பிரியமானவர்களே, இன்னும் கூட லூக்கா 22ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்துல அங்க என்ன நடக்குது? கெத்செமனே தோட்டத்திலே தேவன் மிகவும் வியாகுலப்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை சிலுவையில அறையப்படுகிறதுக்கு முன்பதாக அவருடைய வேர்வையின் பெருந்துளி இரத்தமாக வருகிறது. பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த காரியத்தை எனக்கு அனுமதித்தாங்க, உமக்கு சித்தம் இல்லை என்றால் அதை எடுத்து போடுங்கன்னு சொல்லி வியாகுலப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது வானத்தில் இருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். நம்மளுடைய காரியத்திலும் ஒரு வியாகுலத்துல நம்ம இருக்கிறோமா, ஒரு பிரச்சனையில இருக்கிறோமா, அதற்கு முடிவு நாளைக்கே வருகிறது என்று சொல்லி இருக்கிற அந்த பிரச்சனையில இருக்கிறோமா, தேவ தூதனை கொண்டு தேவன் நமக்கு நேராக அனுப்பி நம்மளை பலப்படுத்துவார். பாருங்களேன். இப்படிதான் அன்றைக்கும் எலியா தீர்க்கதரிசி வனாந்திரத்துல போய் சூரச் செடியின் கீழே படுத்துக்கொண்டு போதும் கர்த்தாவே நீ எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார். அன்றைக்கும் ஒரு தேவ தூதன் வந்து அவனை தட்டி எழுப்பினாராம். பிரியமானவர்களே, தட்டி எழுப்பி போஜனம் பண்ண, எழுந்திரு போஜனம் பண்ண என்று சொன்னாராம். முதல் தடவை எலியா தீர்க்கதரிசி எழுந்து சாப்பிட்டு திரும்பமாக அவர் சோர்வுல படுத்துட்டார். திரும்ப ரெண்டாம் தரமும் என்ன செய்கிறார்? தேவ தூதனானவர் அவரை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ண, நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம், இன்னும் நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா இருக்கிறது, ஆகையினால எழுந்து போஜனம் பண்ண, பலன் கொள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்ம சோர்ந்து போயிருக்கிறோமா? போதும் கர்த்தாவேங்கிற அனுபவத்துல நாம் இருந்து கொண்டிருக்கிறோமா? தேவ தூதனை கொண்டு நம்மளை கர்த்தர் பலப்படுத்துவார். நமக்கு பணிவிடை ஊழியம் செய்கிறதுக்கென்றே தேவ தூதர்களை பணிவிடை ஊழியர்களாக தேவன் நியமித்திருக்கிறார். பாருங்களேன், நம் தேவன் மிகவும் அன்பு உள்ளவர். நீதியான காரியங்களை நாம் செய்து நீதிமானாய் நாம் இருக்கும் பொழுது தேவ தூதர்கள் நம்மளுடைய இடரல் நிமித்தமாக நம்ம இடறுகிற நேரத்துல அவர்களுடைய கைகளில் நம்மை ஏந்தி கொண்டு போவார்களாம். நீதிமான் கால்களை தேவன் தள்ளாட விடுவதில்லையாம். பிரியமானவர்களை, ஆகையினால நமக்கு நம்மளை சியர் பண்றதுக்கு, நம்மளை மோட்டிவேட் பண்றதுக்கு, நம்மளை உற்சாகப்படுத்துறதுக்கு, நம்மளை திடப்படுத்துறதுக்கு நம்மளை காண்கிற தேவன் ஒருவர் உண்டு. அவருக்கு மறைவாக நம்ம எங்கேயுமே ஓடி போக முடியாது. பாதாளத்துல நம்ம படுக்கை போட்டாலும் அங்கேயும் என்ன செஞ்சிருவார், வந்துருவார். நாம் இருளில் இருந்தால் தேவன் நமக்கு இருளிலே வெளிச்சமா இருப்பாராம். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பானாம். பிரியமானவர்களே, நம்ம விழுகிற நிலைமை வரலாம், யாருக்கும் புரிஞ்சு கொள்ள முடியாத தோல்வி நமக்கு வரலாம், நம்ம மிகவும் சோர்ந்து துவண்டு போய் நம்ம இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல எல்லாம் நம்மளை தட்டி கொடுத்து நீ எழுந்து போ அப்படின்னு சொல்லி நமக்கு போஜனம் கொடுத்து நம்மளை எழுந்து உட்கார வச்சு நம்மளை பலப்படுத்துறதுக்கு தேவ தூதனை தேவன் அனுப்புவார். ஆவியானவர் நமக்கு வழி காட்டுவார் பாருங்களேன். ஆகையினால சோர்ந்து போகாதீங்க, நமக்கு ஒருவர் உண்டு. மனிதர்கள் இருக்க மாட்டாங்க தான். நம்ம சில காரியங்கள் நம்ம செஞ்சா நீ இதை நல்லா பண்ற, நீ சூப்பரா பண்றன்னு நம்மள சொல்றதுக்கும் நம்மளை கை தட்டுறதுக்கும் மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. ஒருவேளை நம்ம தோல்வி சந்திச்சோம்னா நீ கவலைப்படாத, நீ திரும்ப ட்ரை பண்ணு, உனக்கு ஒரு வெற்றி உண்டுன்னு சொல்றதுக்கு மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனா தேவன் உண்டு. பிரச்சனையில இருக்கும் பொழுது தேவ தூதர்களை கொண்டு கர்த்தர் காரியத்தை செய்வார். நமக்கு பணிவிடை செய்வதற்கு தேவ தூதர்களை அனுப்புவார். நம்மளை பலப்படுத்துறதுக்கு தேவ தூதர்களை அனுப்புவார். பிரியமானவர்களே, ஆகையினால இந்த உலகத்தின் காரியங்கள் நமக்கு இல்லாட்டாலும் ஆவிக்குரிய உதவி நமக்கு உண்டு. மனிதர்களுடைய உதவி நமக்கு இல்லாட்டாலும் தேவனுடைய உதவி உண்டு. ஏனென்றால் அவர் நம்மை காண்கிற தேவனாயிருக்கிறார், நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். பாருங்களேன், ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் எங்களை காண்கிற தேவனா இருக்கிறீர். நாங்கள் தோல்வியை சந்திக்கிற நேரத்திலையும் நீங்க எங்களை காண்கிற தேவனா இருக்கிறீங்க. நாங்க வெற்றியை ஆண்டவரை அனுபவிக்கிற நேரத்திலையும் நீங்க எங்களை காண்கிற தேவனா இருக்கிறீங்க சுவாமி. அப்படி எங்களை காண்கிற தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை சியரப் பண்றதுக்கு நீங்க இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. யாரும் தட்டி கொடுக்க முடியாத இடத்துல நீங்க எங்களை தட்டி கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்துகிறதற்காக நன்றி தகப்பனே. ஏசப்பா, சோர்ந்து போற நேரத்துல எல்லாம் எங்களுக்கு சத்துவத்தை நீங்க பெருக பண்ணுகிறதுக்காக நன்றி தகப்பனே. அப்பா, எங்களுடைய காயங்கள் எல்லாவற்றையும் நீங்க கட்டுங்க ஏசப்பா. நாங்க இன்னும் போக வேண்டிய தூரம் அதிகமா இருக்குது அப்பா. எங்களுக்கு நிற்க பலன் இல்ல. நீங்க எங்களை பலப்படுத்துங்க, எங்களுக்கு சகாயம் பண்ணுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய நீதி வலது கரத்தினால எங்களை தாங்குங்க தகப்பனே. உம்மிடத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நம்மளை யாருமே பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? நம்மளை பார்க்கிற ஒரு தேவனுடைய, நம்ம யாருமே தட்டி கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா? நமக்கு தட்டி கொடுத்து உதவி செய்வதற்கு பணிவிடை தேவதூதர்கள் உண்டு. ஆகையினால சோர்ந்து போகாதீங்க, அப்படி நிக்காதீங்க, எழுந்து பிரகாசிங்க. கர்த்தர் நம்மளை பிரகாசிக்க செய்வார். இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்க ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை மகிமைப்படணும். தேவன் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.